ஓம் சரவண ஜோதியே நமோ நம முருக துணை மகான் ஜனகுமாரர் அருளிய துல்லிய ஆசினூல் இருபத்தி ஒன்னு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை நல்லவை எல்லாம் வந்தடைய நல்லவர்களெல்லாம் ஒன்றிணைய வல்லமை பட பிரணவ குடில் படைத்து வரம் தரும் ஆறுமுக அரங்கனே அரங்கனே உன் பெருமை கூறி அறிவிப்பேன் சோபகிருது சால்திங்கள் வரங்களாக நவதிகதி கணக்கன் வாரம் சோபகருது வருடம் ஆசி மாதம் ஒன்பதாம் நாள் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை வழங்குவேன் துல்லிய ஆசிதனை ஆசிதனை ஜனகுமாரர் யானும் அருளுவேன் உலக நலம் பெற வாசிவென்ற ஞானிகள் படை வரம் தந்து அரங்கனுடன் இருக்க இருக்கவே ஏழாம் படை வீடு எனும் இணையில்லா பிரணவ குடில் வருத்தம் போக்கி வருவோரை தேற்றி வாழ வைக்கும் ஞான சபையாகும் ஆகவே கலியுகத்தார் நாடி வர அவரவர் வேண்டலுக்கு ஏற்ப வகையான நல்ல மாற்றங்களும் வளர்ச்சியான சூழலும் பெருகி பெருகிய பிறவி நோக்கத்தை பிழையற அறியும் உணரும் தெளிவும் வருங்கால வாழ்வை தர்ம வழியில் வழிமொழிந்து ஏற்கும் ஞானமும் ஞானமும் நன்னடத்தை கூடிட ஞான பண்டிதனை வணங்கிடும் நம்பிக்கையும் ஈடுபாடும் கூடிட ஞானவான்களாக மாற்றம் பெறுவர் மாற்றம் தரும் மா தவசியாக மண்ணுலகில் அரங்கமாகணும் ஆற்றல் மிக்க தருமம் துவக்கி அன்னதான சேவை வளர்த்து வர வருகவே உலக மக்கள் எல்லாம் வணங்கி அரங்கன் வழியில் தருமத்தை கடைபிடித்து வர தக்கபடி வரும் மக்கள் எல்லாம் எல்லோருக்கும் தரும பலமும் பெருகி எல்லாம் சமம் என்கின்ற வண்ணம் வல்லமை பட சமத்துவம் பெருகி வரலாறை மாற்றுகின்ற ஞானிகளாக ஆகவே உலகோர் எல்லாம் சிறந்து அரங்கமகான் அவதார நோக்கமாக யுகமாற்றம் செய்திட நேரும் துள்ளி ஆசி முற்றே சுகம் ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்று